இந்த ஜோதிடத்துல நிறைய இந்த உச்ச கிரகம்லாம் அள்ளி கொடுக்கும், நீச கிரகம்லாம் அழிச்சு விட்டுரும் அப்படின்னு நிறைய நம்பிக்கைகள் இருக்கு. சுக்கிர தசையிலையும் ஒருத்தன் கோடீஸ்வரன் ஆயிடுவான் அப்படிங்கிற நம்பிக்கை. அப்ப சுக்கிரனை இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏதோ பணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய கடவுள், பணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய கிரகம், பணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய லட்சுமியை குறிக்கக்கூடிய கிரகம், இது மாதிரி எங்கெல்லாம் மித்தாலஜி இருக்கோ, எங்கெல்லாம் நம்பிக்கை இருக்கோ, அந்த நம்பிக்கை எல்லாத்தையும் செல்வத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய எல்லா நம்பிக்கைகளையும் கொண்டு வந்து என்ன பண்றதுன்னா சுக்கிரன்ற கிரகத்தோட ஜாயின் பண்ணி விட்டுறது. அப்போ ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் சொல்லக்கூடிய பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் ரெண்டையுமே ஒரு கிரகம் வக்கரமானாலோ, ஒரு கிரகம் உச்சமானாலோ, ஒரு கிரகம் நீசமானாலோ கொடுத்துருது. சுக்கிரன் உச்சமானவங்க எல்லாத்துக்குமே இருபத்தொன்பது முப்பது வயசுக்கு மேல கல்யாணம் ஆயிருக்கும். அப்ப சுக்கிரன் உச்சமாகி அள்ளி கொடுத்துருக்கணுமா இல்லையா? இவரை கூப்பிட்டு வச்சு பதினெட்டு வயசுல கல்யாணம் பண்ணி வச்சிருக்கணுமா இல்லையா? ஆனா அது என்ன செய்ய விடாது, செய்ய விடாது. ஒண்ணு காதல் திருமணமாக இருந்தால் செய்யும். அப்ப சுக்கிரன் உச்சமானவங்க எல்லாருமே என்ன ஆகுறாங்க அப்படின்னா பணத்தின் வழியாக நிம்மதி இழப்பை சந்திக்கிறார்கள். சதா பணத்தை பற்றியே ஏங்கி கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கையை அனுபவிக்கிறார்கள். யாரெல்லாம் லட்சுமியின் பேர் வச்சிருக்காங்களோ, செல்வியின் பேர் வச்சிருக்காங்களோ, ஸ்ரீன் பேர் வச்சிருக்காங்களோ, ஐஸ்வர்யான் பேர் வச்சிருக்காங்களோ, சங்கீதா, லதா, சித்ரா அந்த மாதிரி பேர் வச்சிருக்காங்களோ, அவங்கெல்லாம் பாருங்க. பக்தி கஃபே நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. நம்ம இந்த சேனல் வழியாக நிறைய ஜோதிட தகவல்களை ரொம்ப எளிமைப்படுத்தி சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த ஜோதிடத்துல நிறைய இந்த உச்ச கிரகம்லாம் அள்ளி கொடுக்கும், நீச கிரகம்லாம் அழிச்சு விட்டுரும் அப்படின்னு நிறைய நம்பிக்கைகள் இருக்கு. அதுக்கப்புறமா நிறைய பேர் ஜோசியத்தை எப்படி நாடுறாங்க அப்படின்னா, இது ஏதோ அதிர்ஷ்டக்கல் கொடுக்கக்கூடிய, அதிர்ஷ்டத்தை வாரி வழங்கக்கூடிய, அதிர்ஷ்டத்துக்கு வழிவகுக்கக்கூடிய. நிறைய பேர் என்கிட்ட வருவாங்க, சார் இத்தனை லட்சம் கடன் எனக்கு சரி பண்ணி கொடுங்கன்னு வாங்க. நிறைய பேர் எனக்கு ஒரு பத்து லட்ச ரூபா வந்தா பிரச்சனை சால்வ் ஆயிரும், ஏதாச்சும் வர்றதுக்கு ஏதாச்சும் ஒரு பூஜை சொல்லுங்க சார்னு வாங்க. சார் பிள்ளைக்கு கல்யாணமே ஆகல, நம்ம சொல்லுவோம் இருபத்தொன்பது வயசுல தான் கல்யாணம் ஆகும் பையனுக்குன்னு சொல்லுவோம். சார் அம்மாவுக்கு வயசாயிட்டே போகுது சார், அப்பாவுக்கு வயசாயிட்டே போகுது சார், எல்லாரும் பார்க்குறவங்கலாம் கேட்குறாங்க சார் பையனுக்கு இருபத்தி மூணு வயசு ஆயிடுச்சு, ஏதாச்சும் ஒரு சின்னதாக ஒரு பூஜை மட்டும் செஞ்சால் போதுன்ற மாதிரி ஏதாச்சும் ஒரு பூஜை சொல்லுங்க சார்னுவாங்க. நடக்காததெல்லாம் நான் வந்து பூஜையில் செஞ்சு நடத்துற மாதிரி நம்பி நம்புறாங்க. அது வந்து ஜோசியத்துக்கு மேலே வச்சிருக்க மக்கள் வச்சிருக்கக்கூடிய தவறான நம்பிக்கை. எல்லாருடைய வாழ்க்கையும் ஜோசியனுடைய வாழ்க்கையிலும் நடக்கிறதான நடக்குது. இப்போ ஜோசியருடைய வாழ்க்கையில அவர் நினைச்சிருந்தா ஒரு பன்னெண்டு வயசுல பிள்ளை கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்ல, இன்னும் சந்தோஷமா இருக்கும் தானே. ஏன் ஜோசியர் அவங்க இயற்கைக்காக வெயிட் பண்றாரு? நிறைய ஜோசிக்காரங்களோட வீட்டில் போய் பாருங்க, பிள்ளைகளுக்கு தான் இருபத்தெட்டு இருபத்தொன்பதுல தான் கல்யாணம் ஆகும். அப்போ உங்களுக்கெல்லாம் இருபத்தி மூணு வயசுல கல்யாணம் பண்றதுக்கு பூஜை பண்ணிட்டு அவர் வீட்டுக்கு மட்டும் வேற மாதிரி செய்யறாரு இல்லையா? சரியா புரிஞ்சுக்குங்க, உங்க ஜாதகத்துல எப்படி அமைப்பு இருக்கோ அதுதான் நடக்கும். அதை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் ஜோசியமே தவிர அதை சரி செய்வதற்கான துறை ஜோசியம் இல்லை. சரியா புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு அது மாதிரி ஒரு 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 ஹெட்டிங் தான் என்னன்னா, சுக்கிரன் உச்சமானா கோடீஸ்வரன் ஆயிடுவான் அப்படிங்கக்கூடிய நம்பிக்கை. அதுக்கடுத்து சுக்கிர தசையிலையும் ஒருத்தன் கோடீஸ்வரன் ஆயிடுவான் அப்படிங்கிற நம்பிக்கை. அப்ப சுக்கிரனை இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏதோ பணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய கடவுள், பணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய கிரகம், பணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய லட்சுமியை குறிக்கக்கூடிய கிரகம். இது மாதிரி எங்கெல்லாம் மித்தாலஜி இருக்கோ, எங்கெல்லாம் நம்பிக்கை இருக்கோ, அந்த நம்பிக்கை எல்லாத்தையும் செல்வத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய எல்லா நம்பிக்கைகளையும் கொண்டு வந்து என்ன பண்றதுன்னா சுக்கிரன்ற கிரகத்தோட ஜாயின் பண்ணி விட்டுறது. அப்ப லட்சுமி கோயிலுக்கு விளக்கு போடு இல்லைங்களா? புரியுது தானே? அப்ப என்னன்னா இந்த சுக்கிரன் அப்படிங்கக்கூடிய கிரகத்தையும் உங்களுடைய செல்வ செழிப்பையும் ஒரு இடத்துல டைப் பண்ணி வச்சுக்கிறீங்க, சரிதான். ஏன்னா சுக்கிரனுடைய காரகம் என்பது பொருளாதாரமும் வளமும் செழிப்பும் தான். ஆனா ஒரு ஜாதகத்துல அது எப்படி இருந்தா செழிப்பாகும் அப்படிங்கக்கூடிய காம்பினேஷன் இருக்கு. ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் அப்படிங்கக்கூடிய கிரகம் பலமானால், பலம்னா நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா ஒரு ஜாதகத்துல உச்சமானால் தான் பலம்னு நினைக்கிறீங்க. இப்ப ஜோதிடம் கொஞ்சம் தெரிஞ்சவங்க, ஜோதிடத்தை பற்றி கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டே வரவங்க, இல்லைன்னா ஜோதிடத்தை பற்றி எனக்கு எல்லாமே தெரியும் சார் அப்படிங்கிறவங்க சரியா கவனிங்க. இந்த grahangal உச்சமானால் அந்த கிரக எல்லா கிரகத்துக்குமேங்க எல்லா கிரகத்துக்குமே நெகட்டிவ் அண்டு பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு தன்மையும் கலந்து தான் இருக்கு. நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ரெண்டு தன்மையும் கலந்து தான் இருக்குது. அது ஒவ்வொரு ஜாதகருடைய வாழ்க்கை சூழல், அவங்களுடைய மரபு எல்லாத்தையும் காம்பினேஷன் எடுத்து தான் இது எப்போ நடக்கும், அடுத்து எப்போ நடக்கும், இது எப்போ மாறும், இது மாதிரி வாழ்க்கையில் நடக்குமான்றதெல்லாம் ஒரு ஜோசியர்னால பிரிக்க முடியுது. அப்போ ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் சொல்லக்கூடிய பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் ரெண்டையுமே ஒரு கிரகம் வக்கரமானாலோ, ஒரு கிரகம் உச்சமானாலோ, ஒரு கிரகம் நீசமானாலோ கொடுத்துருது. அப்ப சுக்கிரன் நீசமாகும் பொழுதோ சுக்கிரன் உச்சமாகும் பொழுதோ, நீங்க வந்து உச்சத்துக்கு மட்டும் தான் நம்ம பேசணும்னு நினைக்கிறேன், நான் நீச்சத்தையும் சேர்த்தே சொல்லிடுறேன். ஒரு கிரகம் உச்சமானாலும் சரி நீசமானாலும் சரி, நீசமானா அப்படின்னா கெட்டதை செய்யுன்ற நம்பிக்கை இல்லை இல்லையா? அப்ப உச்சமானால் உயர்வை செய்யும், நீசமானால் தாழ்வை செய்யும் அப்படிங்கக்கூடிய விஷயத்திலிருந்து உடச்சு கொண்டு வரோம். இப்ப என்னன்னா ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் உச்சமானால், சுக்கிரன் என்பது செல்வ செழிப்பை கொடுக்கக்கூடியது, திருமண பந்தத்தை ஏற்படுத்தக்கூடியது. அப்ப சுக்கிரன் உச்சமானவங்களுடைய யாருடைய ஜாதகத்தை வேணாலும் யாரை பா யாரை வேணாலும் எடுத்து பாருங்க, சுக்கிரன் உச்சமானவங்க எல்லாத்துக்குமே இருபத்தொன்பது முப்பது வயசுக்கு மேல கல்யாணம் ஆயிருக்கும். அப்ப சுக்கிரன் உச்சமாகி அள்ளி கொடுத்துருக்கணுமா இல்லையா? இவரை கூப்பிட்டு வச்சு பதினெட்டு வயசுல கல்யாணம் பண்ணி வச்சிருக்கணுமா இல்லையா? ஆனா அது என்ன செய்ய விடாது, செய்ய விடாது. ஒண்ணு காதல் திருமணமாக இருந்தால் செய்யும், இல்லைன்னா கூப்பிட்டு ஓடி போகக்கூடிய திருமணமாக இருந்தால் செய்யும், இல்லைன்னா உறவுக்குள்ளே திருமணம் ஆகிடுச்சு சார் அப்படின்னா ஒரு இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தி ஏழு அந்த ரேஞ்சில் செய்யும். மற்றபடி சுக்கிரன் உச்சமாகி சாதாரண திருமணம் செய்வதாக இருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு இருபத்தொன்பது வயசுக்கு மேலதான் திருமணம் நடக்கும். அப்ப உச்சமான சுக்கிரனுங்க என்ன பண்ணுச்சுங்க, இருக்கிறதுலயே கோக்குமாக்கான வேலை செஞ்சு விட்டு போயிடுச்சு. அப்போ ஒரு கிரகம் ஒரு ஜாதகத்தில் முக்கியத்துவமானால் அந்த கிரக காரக உறவுகளை, அந்த கிரக காரக பண்புகளை, அந்த கிரக காரக இன்பங்களை ஜாதகர் சதா தேடிக்கொண்டே இருப்பது போல தன்னை முக்கிய பொருளாக மாற்றி விடுகிறது. அப்போ ஒருத்தனுக்கு ஏதாச்சும் கொடுத்தோம்னா அவன் சிந்திக்கவே மாட்டான் இல்லையா? அவன்கிட்ட இருந்து ஏதாச்சும் பிடுங்கணும்னா நம்மளை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருப்பான்ற கணக்குல இந்த கிரகங்களுடைய காரகங்கள் ஜாதகருக்கு கிடைக்காம போயிடுது. இப்போ உங்களுக்கு இது கண்ணுக்கு தெரியுது. என்ன கண்ணுக்கு தெரியுது? ஒருத்தருக்கு சுக்கிரன் உச்சமாக இருந்தா கவுண்டிங்ல எடுத்து பார்க்குறப்ப, எல்லாருடைய ஜாதகத்தை எடுத்து பார்க்குறப்ப இருபத்தொம்போது முப்பது முப்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே தான் சார் கல்யாணம் ஆகுது அப்படிங்கிறப்ப இது நம்மளுக்கு ஒரு ஆவணமாக ஒரு ஒரு சாட்சியாக இருக்கிறது. அப்ப பொருளாதாரம் அப்படிங்கிறத இங்க சாட்சிப்படுத்த முடியறது இல்லை. காரணம் என்னன்னா பொருளாதாரம் இது வந்து எது உயர்வான பொருளாதாரம்னு உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து பத்து லட்சம் உயர்வானதா, பத்து கோடி உயர்வானதா, நூறு கோடி உயர்வானதா, உங்களுக்கு எவ்வளவு வந்தா ஹாப்பி, எவ்வளவு வந்தா கம்ப்ளீட் அப்படின்னு சொல்லி யார்ட்டாச்சும் கேட்டீங்கன்னா யாருக்கும் அப்படி ஒரு முடிவுகள் கிடையாது. அப்ப பத்து கோடி ரூபா போதுமா அப்படின்னா இல்லை சார் இன்னும் கொஞ்சம் சம்பாதிக்கணும். பத்து லட்ச ரூபா போதுமா, இன்னும் சம்பாதிக்கணுன்றதுனால ஒருவேளை செல்வ செழிப்பை உங்களால வந்து என்ன செய்ய முடியல, ஒரு லைன் பண்ண முடியல. அதனால வந்து இந்த சுக்கிரனுடைய அடி, சுக்கிரனுடைய தொல்லையை உங்களால் புரிந்து கொள்ள முடியல. எப்படி கல்யாணத்தை புரிஞ்சுக்கிட்டீங்க இல்லைங்களா? எல்லாருக்கும் இருபத்தொன்பது வயசுக்கு மேலே தான் கல்யாணம் நான் வந்து ஒரு லைன் போட்டு சொல்றேன். அப்ப ஆமா சார் அப்படிதான் நடந்திருக்குங்கிறீங்க. அப்ப சுக்கிரன் உச்சமானவங்க எல்லாருமே என்ன ஆகுறாங்க அப்படின்னா பணத்தின் வழியாக நிம்மதி இழப்பை சந்திக்கிறார்கள். சதா பணத்தை பற்றியே ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கையை அனுபவிக்கிறார்கள். யாரெல்லாம் லட்சுமின்னு பேர் வச்சிருக்காங்களோ, செல்வின் பேர் வச்சிருக்காங்களோ, ஸ்ரீன் பேர் வச்சிருக்காங்களோ, ஐஸ்வர்யான் பேர் வச்சிருக்காங்களோ, சங்கீதா, லதா, சித்ரா அந்த மாதிரி பேர் வச்சிருக்காங்களோ, அவங்கெல்லாம் பாருங்க கொஞ்சம் காசுக்காக இயங்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க. இவங்க இவங்களுக்கு யாராச்சும் ஒருத்தவங்க பணம் கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா, அந்த பணத்தை வாங்கி வச்சுக்கிட்டு திருப்பி கொடுக்கறதுக்கான டைம் வரும்போது திருப்பி கொடுக்காம அதை கொண்டு போய் ஆசைப்பட்டு யாருக்காச்சும் கொடுப்பாங்க. கொடுத்து அந்த காசை ஒத்திட்டு ஓடி போயிடுவான், அதுக்கும் சேர்த்து வட்டி கட்டுவாங்க. அப்ப சுக்கிரன் உச்சமான சுக்கிரன் என்ன செஞ்சிருக்குன்னா சாதாரணமாக கொடுக்கக்கூடிய பணத்தையும் புடுங்கிக்குது. ஒருவேளை எக்ஸ்ட்ரா நீங்க பணத்தை வாங்கி யார்ட்டையாச்சும் வச்சிருந்து அதை நீங்க திருப்பி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்க வச்சிருந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆசைப்பட்டு அதை கொடுத்து வாங்கலாம்னு பிளான் பண்ணிருப்பீங்க, அந்த காசையும் தூக்கிட்டு ஓடி போயிடுச்சு. அப்போ உங்களுக்கு எல்லா வகையிலையும் பொருளாதார நிம்மதி இழப்பை ஏற்படுத்தும் இந்த சுக்கிர உச்சம். ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் உச்சமானா அப்படி எழுதியே கொடுத்துடலாம், பொருளாதாரத்திற்காக வாழ்க்கை முழுவதும் குழப்பிக்கொண்டே இருக்கக்கூடிய jathagam. சார் இது திருமண வாழ்க்கையும் கெடுக்குதுங்கிறீங்க சுக்கிரன் உச்சமானா, பொருளாதார வாழ்க்கையும் கெடுக்குதுங்கன்னு. அப்புறம் அந்த சுக்கிரன் உச்சத்தினால என்ன சார் பயன்னா, எந்த பயனும் கிடையாது. இது என்ன பயன் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை முழுவதும் சுக்கிரனை பற்றி ஏங்கிக் கொண்டே இருக்க வேண்டும், அதுதான் அதனுடைய வேலை. அப்போ அது முக்கியத்துவம் ஆயிடுச்சு, உங்களுடைய வாழ்க்கையில டிஸ்டர்ப் பண்ணிடுச்சு. அப்போ இது என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா இருபத்தி ஒன்பது முப்பது வயசுக்கு மேலே கல்யாணம் பண்ணுங்க. பணத்தை வாங்கி உங்க பணத்தை வாங்கி யார்கிட்டையும் கொடுத்து பழகாதீங்க, கடன் வாங்காதீங்க, கடன் கொடுக்காதீங்க. இதெல்லாம் பண்ணுனா இந்த சுக்கிரன் உச்சத்தில் இருந்தால் கோடீஸ்வரனாகிறமோ இல்லையோ கடன்காரனாகாம இருக்கலாம். இந்த சுக்கிரன் உச்சத்தை கடந்து இன்னொரு சப்ஜெக்ட் சொல்றேன். ஒரு ஜாதகத்துல அது உச்சமா இருக்கோ நீசமா இருக்கோ ஆட்சியா இருக்கோ எப்படி இருக்கோ, சனி உள்ள ராசியுடன், சனி ஒரு ராசியில இருக்கு, அந்த ராசியோட சுக்கிரன் சேர்ந்திருந்தாலோ அல்லது சனி உள்ள ராசிக்கு ஐந்து ஏழு ஒன்பதாவது ராசியில் சுக்கிரன் இருந்தாலோ கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு வகையில காசு வந்துகிட்டே இருக்கும். சார் சுக்கிரன் உச்சமானா வருமா? சுக்கிரன் உச்சமானா வராது கண்டிப்பா. ஒருவேளை சுக்கிரன் உச்சமாகி சனியுடன் சேர்ந்திருந்தால் கண்டிப்பா வரும். அதுலயே ஒரு முக்கியமான பாயிண்ட் கவனிக்க வேண்டியது இருக்குது. அந்த ஜாதகத்தில் செவ்வாய் உச்சம் neecham ஆட்சி வக்ர பரிவர்த்தனைகள் அடையாம இருக்கணும். ஒரு ஜாதகத்துல செவ்வாய் உச்ச neecham ஆட்சி வக்ர பரிவர்த்தனை அடைஞ்சுன்னா உங்களுக்கு சுக்கிரன் சனியுடன் சேர்ந்திருந்தாலும் அந்த செல்வம் வந்து ஒரு பக்கமா ஓட்ட விழுந்த பானையில போன மாதிரி போய்கிட்டே இருக்கும். அப்ப சுக்கிரன் உச்சம் மட்டுமே செல்வந்தனாவதற்கோ முக்கியமா கோடீஸ்வரனாவதற்கு எந்த உதவியும் செய்யாது. அப்ப ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் உச்சம் என்ற நிலைமையை மட்டும் வைத்து பார்ப்பதை விட சுக்கிரன் யாரோட சேர்ந்திருக்காங்க, வேற grahangal இந்த பொருளாதாரத்தை கெடுக்கிறதா என்ற எல்லா அஸ்பெக்ட்ஸ்லையும் இந்த விஷயத்தை பார்த்தால்தான் அதை புரிஞ்சுக்க முடியும். பொதுவாகவே சுக்கிரன் உச்சத்தை விட சுக்கிரன் நீசமானவர்கள் கொஞ்சம் செழிப்பா இருக்கிறாங்க. அப்ப சுக்கிரன் உச்சத்தை விட neecham தான் வந்து கொஞ்சம் பணத்தை கொடுக்கும். ஒரு ஜாதகத்துல சனியும் சுக்கிரனும் சேர்ந்திருக்குது. நான் சொன்ன ராசியில செவ்வாய் இல்லை, செவ்வாய் வந்து வக்கரம் பரிவர்த்தனை உச்ச neecham எதுவும் இல்லை.
அப்போ செல்வந்தன் ஆயிடுவோனா அப்படின்னா, நீங்கள் ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போறீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்ன ஆக முடியாது. ஏதாச்சும் கம்பெனிக்கு வேலைக்கு போனேன் சார், கோடீஸ்வரன் ஆனா ஆனனா அப்படின்னு சொல்லி கேளுங்க யார்ட்டையாச்சும். கம்பெனிக்கு வேலைக்கு போய் யாருனாலும் கோடீஸ்வரன் ஆக முடியாது. அப்போ கோடீஸ்வரன் ஆகணும்னா என்ன செய்யணுங்க? பிசினஸ் பண்ணணும். அப்போ பிசினஸ் பண்றதுக்கு என்ன தேவை அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சூரியனுடைய நிலைமை தேவை. அப்போ ஒரு ஜாதகத்தில் சூரியன் பவரா இருக்கணும். என்ன மாதிரி இருக்கணும்? சூரியன் வந்து உச்சமா இருக்கலாம், சூரியன் நீசமா இருக்கலாம், சூரியன் ஆட்சியில் இருக்கலாம், சூரியன் பரிவர்த்தனையா இருக்கலாம். தமிழ் மாசத்தினுடைய ஆரம்ப ரெண்டு தேதி இறுதி ரெண்டு தேதிக்குள்ள ஒருத்தர் பிறந்திருக்கலாம். இப்படி இருந்தா அவர் வந்து சொந்த தொழில் செய்வார் என்ற அமைப்பு இருக்குது. அப்ப சொந்த தொழில் செய்து செவ்வாய் வக்கரமாகி செவ்வாய் பரிவர்த்தனையாகி செவ்வாய் ஆட்சி உச்சம் பெற்று செவ்வாயுடைய தன்மையால் இந்த பணங்கள் இழக்காம இருக்கணும் ஒண்ணு. அடுத்து சுக்கிரன் சனி காம்பினேஷன் இருக்கணும் ரெண்டு. அப்ப இந்த எல்லா காம்பினேஷனும் சேர்ந்து ஒருத்தருக்கு அமையும் பொழுதுதான் அவருடைய அந்த பொருளாதாரம் என்பது ஒரு கோடீஸ்வரர் ஆவாரா அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். வெறுமனே நம்பிக்கை இருக்கு, சமூகத்தில் நம்பிக்கை இருக்கு, சுக்கிரன் உச்சமா இருந்தா அவர் கோடீஸ்வரர், சுக்கிரன் உச்சமா இருந்தா சுக்கிரன் உச்சம் உனக்கு அப்படின்னு இவருக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு மனைவி இருக்கும். இப்போ பெண்கள் வழியாக ஹாப்பியா இருப்பாரு. அடுத்து சுக்கிர தசை அடிச்சா சுக்கிர தசை உனக்கு அடிக்குது அப்படின்னு சொல்றது. இந்த மாதிரி இது வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு மூட நம்பிக்கை மாதிரியே ஜோசியத்தில் இருக்கு. என்னன்னா அந்த சுக்கிரன் உச்சமானா கோடீஸ்வரன் ஆவான் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் குரு கேது காம்பினேஷனை கோடீஸ்வரன் நிறைய பேர் சொல்றாங்க. கண்டிப்பாக இதெல்லாம் கோடீஸ்வர யோகம் கிடையாது. இதெல்லாம் வந்து நிறைய சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய யோகங்கள். அப்போ ஒரு மனிதன் கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு என்னென்ன காம்பினேஷன் சொல்லிக்கிறேன் பாருங்க. சுக்கிரன் சனியுடன் சேர்ந்திருக்க வேண்டும், செவ்வாய் ஆட்சி உச்சம் neecham vakram பரிவர்த்தனை ஆகியிருக்க கூடாது, சூரியன் ஆட்சி உச்சம் neecham vakram பரிவர்த்தனை விளிம்பு இந்த நிலையில இருக்கணும். அப்படி இருந்தா இவர் சொந்த தொழில் வழியாக எல்லா போராட்டங்களையும் கடந்து பொருளாதார நிறைவடைவார். இவர் கடன் வாங்காமல் தொழில் செய்ய வேண்டும். இந்த மாதிரி நிறைய காம்பினேஷன் கண்டுபிடிச்சு தான் இவர் கோடீஸ்வரர் ஆவாரா ஆக மாட்டாரான்றதெல்லாம் நம்ம சொல்றோம். தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.